எல்லாத்தையும் கீழே ஊத்திட்டா எதை குடிக்கிறது?
போ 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 போ, அந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது. அடே சூரா, வர வேணுமா உனக்கு?
சைடிஷ் பாருங்க எங்க வச்சிருக்கிறாருன்னு.
ஏய் குடிக்காரா, ஏய் குடிக்காரா, வாப்பாங்க.
சைடிஷ் அந்த வண்டி மேல
இந்த இடத்துல நாங்க என்ன பண்ணிக்கிறது? தண்ணி போட்டுட்டு வந்து ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து கூத்தாடிக்கிட்டு இருக்கிறோமப்பா. ஆ கூத்தாடிக்கிட்டு இருக்கிறோம். போ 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 போ, போய் விடு போய் விடு ஓடி விடு. உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்கலாம் என்று.
உலகமே சொல்லுவேன்.
ஒரு பக்கம் ஓரமா நிறுத்தி வச்சு வருகிறேன் அப்பா. பெரிய ராவடியா இருக்கு. ஏய் ஏன்டா குடிச்சு போட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கிற? பைத்தியம். இதுதான் உனக்கு நேரம் இல்லை குடிச்சுக்கிட்டு வந்து ராவடி பண்ணிட்டு இருக்கிற.
சாப்பிடணும் சாப்பிடணும்.
ஏய் ஏய், நாங்க போய் ஓரமா போய் தின்னு தொலை, இங்க வந்து நாங்க கூத்தாடிக்கிட்டு இருக்கிறோம். போயிட அந்த பக்கம், போ அந்த பக்கம். கூத்தாடிக்கிட்டு போது ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ திட்டாதீங்க திட்டாதீங்க, நல்ல மனுஷன் தான்.
எங்க போய் நல்ல மனுஷன், எங்க போய் நல்ல மனுஷன் தண்ணி போட்டு கூத்தாடிக்கிட்டு வந்து ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
குடியாரனா இருந்தாலும் நல்ல மனுஷங்க, அருமையான. போயிட்டாரு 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 போயிட்டாரு.
போ போ போ, இந்த ஏரியாவுக்கு நீ வரக்கூடாது.
நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க.
ஆ
தம்பி
ஏப்பா,
என்ன படம் ஓடுறீங்க?
ஏ பைத்தியக்காரா, இல்ல சினிமா படமா நாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். தெருக்கூத்தாடுற தெருக்கூத்து.
அப்படியா?
ஆ கூத்து.
ஆ
ஆ ஆ இப்படி இப்படி போ, எங்களை போக சொல்றியா? அது போ நடந்து சொல்றியா?
நடத்துங்க நடத்துங்க, ஆரம்பிங்க.
நல்ல மனசப்பா.
பெரிய மனுஷங்க, பெரிய பெரிய மனுஷங்க.
ஆமா ஆமா, இந்த கபாலா சூரனானவன் என்னிடத்துல வந்து வரத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறான். அவனுக்கு வரத்தை கொடுக்கலாம் நானும் காத்து கொண்டிருக்கிறேன்.
இங்க வேற ஒண்ணு பெண்ணாடிக்கிட்டு இருக்குது. இது வேற பேசுறதா அவகிட்ட பேசுறதா? ஏய் என்னடா ராடு ஒண்ணு எடுக்கிற? இழுத்து வேற நிக்க மாட்டேன். ஓய் அப்படி தெரியுமா? ஓ ஒரே அடிதான் தெரியுமா? என்ன ஏப்பா இந்த வீடுக்கு கை அடிக்கிறாரே. ஏ இழுத்துறாது, அதுக்கிட்ட வந்துட்டு போறப்பா. அது இருக்குதா என்னன்னு தெரியல. இந்த நெருப்பிடி எடுக்கிறதுக்கு ஓ கீழே விடணும், ஓ நடு சென்றையில விடணும், நடு சென்றை. ஓ பைத்தியக்கார, இப்படி இதுல விடணும். ஆ ஆ அதுல விடு விடு விடு. எப்ப விடுறது, எப்ப நெருப்பிட்டு எடு. பைத்தியம் எப்ப அப்பா நெருப்பு. ஏ அப்பா, இந்த நெருப்பிட்டி குச்சி எடுக்கிறதுக்கு இவ்வளவு ஒரு நேரமா? பத்து
நான் புகை பிடிச்சி புகை பிடிச்சிக்கணும்,
அண்ணா அங்க புகை பிடிச்சிக்கும்டா.
நெருப்பு பிடிச்சிக்கும்.
அண்ணா
இந்த பீடி புளுத்து விடு,
வீடு பத்த வைக்க சொல்றியா? இது என்ன சொல்றியா?
பீடி புளுத்துறா.
கொண்டா கொண்டா பத்த வச்சு தரேன். நல்ல பாவம் என்ன போதை இருக்கிறாரு, அவருக்கு கொஞ்சம் ஒரு துணையா நாமளும் இருக்கணும்ல. என்ன?
మా మా ఇట్ట సమాజం నడిచిపోయా.
ஆ
నువ్వు పెద్ద మజ్జివాడు, నువ్వు నాయగాడు, ఈ నాయంత విను.
ஆ ஆமா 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 ஆமா. ஆ ஆ ஆ
మా అమ్మ చచ్చిపోకడ
அம்மா சரி சரி.
చచ్చిపోకడ మళ్ళీ నా ఆళ్ళు పైకి వేసేది.
ஆ கொண்டாட்டு மேலையா? எப்படி?
అసలు నాయంత నువ్వే విను పెద్ద.
ஆ ஆ சரி. ஆ பெத்த பெத்த பெத்த.
ఒడ్లు తప్పి ఒడ్లు తప్పి నుండి మా అమ్మను మా ఇంటికాది, మా అమ్మ శరీరం నుండి మా ఇంటికాది ఒడ్లు తప్పికి నుండి ఏమైపోయా, మా అమ్మ కన్ను దూసిపడిపోయా.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
బీడి పుడుతురా.
கொலால கொத்துற புத்துறோம்.
தெரிஞ்ச பிறகு பீடி பொறுத்துறா பீடி பொறுத்துறான்னா ஆ சொல்லலாம். உன் பொ- பொண்டாட்டி ஆ
మా ఇంటికాతి దొబ్బికి నుండి మా మా అమ్మ వచ్చి సెర్రికి నుండి అప్పుడు ఏమైపోయా?
ஆ சரி.
మా అమ్మ కన్ను దూసి పడిపోయా.
ஏன் போய் சரி.
మా అమ్మ ఉద్దుద్ది చూసా నస మీరే వినండి నాయ అంటే
ஆ ஆ ஆ ஆ ஆ நாயக்கா.
దూసి పడిపోయా.
சரி.
మా అమ్మ ఉద్దుద్ది చూసా దూసి రాలా.
ஆ ஆ ராளா.
మా ఇంటికి అది కబడెత్తిరి కాతి,
ஆஹா ஆ அடிச்சாது அண்ணா.
మా ఇంటికి అది కబడెత్తిరి కాతి. ఏం చెప్పా అత్తత్త బీడి పుడుతురా
ஆ ஆ ஆ அத்தை கொடார கொண்ட போகுது வீடு எல்லாம் முடிஞ்ச பிறகு வீடு புடுத்துறா வீடு புடுத்துறா கரெக்டா பத்த வைக்கிறேண்ணா. ஒண்ணு வீடு குடிச்சிட்டு சொல்லு, இல்லைன்னா அது முடிச்சிட்டாவது சொல்லுண்ணா. அப்பா இப்ப பேரு குடிச்சிட்டு
అత్తత్త అయితే చెప్పి కబడెత్తిరి కాతి ఇలా ఉద్దుద్ది వాడిని రావదు.
என்ன ஏ அதாவது ஆ ஆ
మన సిమెంట్ తొట్టి ఉండి కదా, అందులో పోయి నూలు నెరయా ఉండి తలది విడిచి ఇలా కన్ను తెరిచి చూడు దూసి వచ్చిగాడు అల్లనా.
ஆ சரி. ஆஹா அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுக்காரி சொல்லியிருக்குது. சரி.
ఆ మా అమ్మరు అదే మరి సరి కోటాల అల్లేసి పోయి తలది విడిచని పోయా.
ஆ ஆ தொட்டினா ஆ ஆ
ఆ ఆవిడ మా అమ్మ నా ఇంటిగా ఏం కబడెత్తిని కాతి ఏం చెప్పా నువ్వు తలతి విడిచి వెంటనే విసిగడ తూకిడుతు తలతి విడి నా పెట్టి అమ్మితినాను దూసు రాలాత ఇల్లాల తలతాడుసు వచ్చి ఇల్లాను నా విడిచేది
ஆ ஆ ஆ ஏன் சப்பா? ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ இப்படி போய் ஆட்டு. ஆ சரி சரி.
కబడ్డీ కాతి మా ఇంటి కాతి
உன் பொண்டாட்டி என்ன சொன்னது?
మా అదే మరి మా అమ్మ తలత విడిచి కూడా రెండు చేత పెట్టి మా ఇంటికి కాతి అమ్మితినా.
ஆ அந்த தொட்டியில. ஆ ஆ
ఆ మా అమ్మ రమ్మ నేరం ఇల్లా ఇల్లా నీకునే ఉండా ఇంకా రాలాద వాళ్ళకి.
ஆ ஆ ஆ ஓ அந்த தூசு வரல. ஆ ஆ
அல்லது மனித அமுத்தி வெட்டின வெட்டினாரு.
தொட்டியில. சரி.
ரொம்ப நேரம் கழிச்சு మా అమ్మ ఇల్లానా ఆ మూడు தான் దూసి వచ్చి కాడు వాళ్ళకి అల్లనేసి విడిచికాడి పోగడ.
ஆ ஆ ஆ ஆ யாருங்க அம்மா பொண்டாட்டி.
ఆ మూతి అడిగిన రెండత్త అల్లసి పోయి ఆ కండ్ల పులుసు కూడు ఒడ్డు ఒడ్డు పెట్టి దాన్ని తినేసి మా ఇంటికి తిరిగి నుండి బీడి పుడుతురా.
ஆ ஆ சரி சரி. கொலார கொண்டு பீடி பத்த வைக்கிறாங்க. பீடி பொறுத்துனா பீடி ஒரு பத்த வச்சு குடிச்சிட்டாவது சொல்லணும். குடிக்காத பீடி பத்த வச்சுட்டா பத்த வைடா பத்த வைடன்னா குடியா.
లేదు పెద్ద న్యాయం పడిగాడు అసలు నువ్వే భోజనం చేయి. అది తప్పు ఊరి పై మా అమ్మ చచ్చిపోగడ ఊరి పై తప్ప ఏటి పూకు మళ్ళా
உங்க அம்மா செத்து போச்சு. உன் பொண்டாட்டி மேலதான் தப்பு. ஏன்னா தொட்டில
ఏ ఆ కన్ను దూసు పడగడితే మా ఇంటికి అయితే అమ్ముతున్నా అది ఊరి పని తప్ప
உன் பொண்டாட்டி மேலதான் தப்பு.
தூசு பேனதான் தப்பு.
మర్రా మరబడి
தூசு தூசு பேனா தப்பு. தூசு பேனா தப்பு.
ఎప్పుడు ఎప్ప పొండాటి తప్ప పుడిచి అమ్ముతున్నా
தூசு விழுந்ததுனால
பொண்டாட்டி மேலதானே தப்பு.
నువ్వు నాయగడరా ఏటి మొట్టతో మేము నాయకడరా నువ్వు నువ్వు పెద్ద మనుషురా నువ్వే
நான் நாயக்கடா நாய்க்கு. சரி விடப்பா. இல்லப்பா அந்த கண்ணுல அது தப்பு.
కట్టిన దూసు పడిపోయి కదా దూసి పైకిదని తప్పే కబురెత్తిరి కాతి మా ఇంటి కాతి.
அது மேலதான் தப்பு. அது மேலதான் தப்பு.
அடிக்காதப்பா. சரி, அது முடிஞ்சது.
అల్లాయి పోయా வீடு கொடுத்துறேன்.
வீடு எங்க குழாயில போகுது.
అది మా ఇంటికి అయితే పెట్టి తప్పు చెప్పారు.
சரி சரி சரி, உன் பொண்டாட்டி தப்பே கிடையாது. உன் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி தான்.
ఇంటే పెద్ద
ஆ அவ்வளோ.
నువ్వు మా అయ్యే చచ్చిపోవాడు.
வீடு என்னைக்குதான் பத்த வைக்கிறது தெரியல. அது எப்படி?
మా అయ్యే చచ్చిపోవాడు. మా అమ్మ చచ్చి సోకాన మా అయ్య తాయిగడి తాయిగడి వచ్చి కోటర్ తాయిగడి వచ్చి పడిగినేది.
கோட்டை தாய்க்காடி. சரி.
మా ఇంటికి చూసా కబడెత్తిని కాతి
ஆ இங்க அடிக்காதா?
మా ఇంటికి
ஆ
మరి మామూలు కూడుతున్న కోటర్ తాగిட்டு పడినా ఏడాది కూడుతుని రేపుతారు.
படின்னு. ஆ ஆ ஆ
అలాగే పో మా అయ్య కోటర్ తాగిడికి ఇట్ట నోరు తాడు తెచ్చి పడిగిన.
யார் உங்க அப்பங்காரன்? ஆ ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து எங்க அப்பா என் பூ கொண்டாடி போய் எழுப்புறா.
ஆ உங்க மாமா உங்க அப்பாவா?
ஆ நல்லா நீங்களே கேளுங்க சாமி, ஒரு நாயகாரன்.
ஆ ஆ ஆ ஆ சார் இப்போ சாமின்னு கூப்பிட்றான்.
ஆமா ஆமா சாமி, எங்க அப்பக்கார தூங்கிட்டு போய் எழுப்புறான்னு சொல்லி என் பொண்டாட்டி எழுப்புறா.
நல்லவன்ப்பா, உன் சாமின்னு கூப்பிட்றான். ஆ ஆ ஆ ஆ ஆ
வாயை ஆணு திறந்துட்டு போதையில படுத்திருந்தா பாரு.
உங்க அப்பங்காரன்.
ஆ என் பொண்டாட்டி பார்க்கும்போது மூட்டை பூச்சி வந்து வாய்க்குள்ள பூந்துருச்சு.
ஆ ஆனா உங்க அப்பா வாய்க்குள்ளார பூந்துக்குது வாரா.
ஆ என் பொண்டாட்டி பறிச்சு போயிட்டான்.
ஓ அப்புறம்
கபடி எத்தனை காத்தி.
ஆ ஆ
ஐயோ மாமனார் வா வவுத்துல தூசி பூத்துருச்சே, உள்ள போய் முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு நிறைய மூட்டை பூச்சி ஆயினா மாமனார் வவுறு எதுக்காகும், மாமனார் உசுறு எதுக்காகும் அப்ப நினைச்சு கபடி எத்தனை காத்தி.
ஆ ஆ ஆ ஆமா வந்துல அவரு மாமனார் செத்து போயிடுவாரு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாரா?
இல்ல வீட்டுல மூட்டை பூச்சி மறுத்து இருந்தது.
ஆ ஆ சரி
அதை எங்க கொண்டு வந்து எங்க அப்பா வாயில ஊத்தி அப்படியே அமுத்தி பிடிச்சிக்கிட்டான்.
மாமனார. சரி, உங்க அப்பா என்ன ஆச்சு?
எங்க அப்பனை எங்க அப்பா போதையில குடிச்சிட்டு முழுங்கிட்டாரு.
அதை முடிக்கிட்டாரு.
ஏஏசி போட
உங்க அப்பா செத்து போயிட்டான்.
அது மா இட்டுக்காச்சு பையன் தப்பா?
ஏப்பா மூட்டை பூச்சி மருந்து கொடுத்ததும் பொண்டாட்டி தானா?
ஏய் நொல்ல கண்ணு கூதி.
உங்க அப்பா மேல.
அது மூட்டை பூச்சி உள்ள பூந்தது இல்ல, அது பூதாம இருந்தா என் வீட்டுக்காரி மூட்டை பூச்சி மருந்து ஊத்துவாளா?
ஆமா, என்னோட பொண்டாட்டி மேல தானே தப்பு.
எப்படியா தப்பு?
ஆமாண்ணா.
ஏடி சேட்டு நான் வர மாட்டாடே அடிக்க வெளியே
சரி விடப்பா விடப்பா. சரி, அந்த இது என்ன, அந்த மூட்டை பூச்சி மேலதான் தப்பப்பா.
மா இட்டுக்காச்சு பையன் தப்பு. கபடி எத்தனை காத்தி பீடி கொடுத்துறா.
சரி விடப்பா, அது முடிஞ்சு போச்சு. கொலால கொண்டு போய் பீடி பத்த வைக்கிறாங்க. ஏன்னா இது மாதிரி உயிர் வாங்குற.
என்னப்பா பீடி கொடுத்து தெரியுது உனக்கு?
புடியா
சொல்றா.
ஆ பத்து பாரு பாரு.
ஆ பத்த புடி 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 புடி.
ஓ ஓ ஓ ஓ ஓ
என்ன பீடி குடுங்க.
ஏன்னா குடிக்கிறதுக்கு ஒரு ஆளு வேணுமாட்டிருக்குதுண்ணா உன்னைய.
இப்ப பாரு, கம்முன்னு உக்காந்து கூத்து பார்க்கணும். உக்காரு உக்காரு உக்காரு.
இரு
மறுபடியும் வர்றாரு.
வராது வராது.
என்னப்பா ஏதாவது பிரச்சனையா?
பீடி பூவே வர மாட்டேங்குது.
ஆ அதுல எப்படிங்க வர?
வராது.
பீடியில புகை வரணும்னு சொல்லப்பா.
போய் வீட்டுல போய் வரிசை கட்டி தொங்க விடுவாரு.
என்ன பீடி?
கணேசன் பீடி வாங்கிட்டு வாடன்னு அவன்கிட்ட சொன்னேன்.
சரி,
அவன் அஞ்சு பூக்கு பீடி வாங்கிட்டு வந்தான்.
இதுல அஞ்சு பீ இருக்குது அதுல. ஏப்பா கொஞ்சம் உட்காந்துதான் பாருப்பா.
உக்கால பாக்கட்டா?
எங்க அக்கா பாக்காத, உட்காந்து பாரு.
கரெக்ட்.
ஆ உட்காரு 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 உட்காரு
நல்ல படமா ஓட்டுங்க.
உட்காரு உட்காரு.
ஏங்க இப்படி ஏங்க உட்காருது? இங்க பாருங்க,
என்ன ஓய் அப்பன்னு வச்சுக்கோ, காது செவிடா விடும் தெரியுமா?
இங்க உட்காந்துட்டா எப்படிங்க ஆகுறது?
இவத்த உட்காந்து நான் எப்படி கூத்தாடுறது?
அது எந்த பக்கம் திரும்பி?
அது இல்ல, இப்ப உட்காந்துருக்க கரெக்டா உட்காந்துருக்கிறேன். எந்திரி எந்திரி எந்திரி. இவத்த உட்காருனா அண்ணாடு போய் உட்காருனா.
கரெக்ட்
ஆ இவத்த உட்காராத, கூத்தாடணும். அங்க போய் உட்காரு, அங்க போய் உட்காரு.
ஆ ரைட்.
போ, எந்திரி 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 எந்திரி. ஆ ஆ ஆ சரி.
நான் கையில பூசுறேன்.
ஆ ஆ ஆ
ஆ ரைட் ரைட் ரைட்.
எந்திரிச்சு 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 எந்திரிண்ணா எந்திரிண்ணா.
இன்னைக்கு எந்திரிச்சு புடி புடி புடி.
ஓ ஓ தப்புண்ணா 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 கொஞ்சம் தப்புண்ணா தப்புண்ணா
கொஞ்சம் பொறுமை பொறுமை. ஆ நல்லா கல்லால அதெல்லாம் வேலை. புடி புடி புடி.
தப்புண்ணா தப்புண்ணா தப்புண்ணா
எந்திரி எந்திரி எந்திரிச்சாரு, இப்ப எந்திரிச்சாரு. புடி புடி புடி.
தப்புண்ணா தப்புண்ணா தப்புண்ணா. ஆ வேணாம் வேணாம் வேணாம். ஓ ஓ
பாருங்க கீழே இல்லைங்க.
ஏடா
கீழே உளுந்தானாலும் அந்த பீடி போக வந்துகிட்டே இருக்குது.
ஓ ஓ
ஏப்பா இப்படியே ராவடி பண்ணுவாங்க. இவத்தையே உட்காந்தா போறது கூத்து பார்க்க முடியும். அங்க போய் ஓரமா உட்காரப்பா, போய் ஓரமா உட்காந்து கூத்து பாருப்பா. நல்ல மனச
நல்ல மனுஷன் தாங்க, கொஞ்சம் குடிச்சு விட்டாதான் அப்படி.
கொஞ்சம் குடிச்சாதான் கொஞ்சம் ராவடி பண்ணுவாங்க.
ஆமா ஆ
ஓ இல்ல ஏய் ஏய்
ஏங்க
படம் சூப்பரா இருக்குது.
கூத்த பாரு சூத்த பாருன்னு உட்காந்துட்டு இருக்கிறாருங்க.
ஏய் போய் வர இப்படியா ஓட்டிடுவாங்க சும்மா போனா. ஏ பைத்தியக்கார, நீ இப்படி உட்காந்தா எப்படி பார்ப்பாங்க?
பேசாதீங்க குட்டி.
வேஷத்தை பார்த்துட்டேன்.
சரி ஏ பைத்தியக்கார, கதையை கேட்கறவன் அந்த கோயிலுக்கு அந்தாண்டு போய் உட்காந்து கதையை கேளு, உன் காதுல கேட்கும். இவத்த வந்து எங்களுக்கு பொச்சை காட்டிட்டு உட்காந்து சமாதானம், நாங்க ஆர்டர் கொடுத்து பொச்சைக்கு சமாதானமா? போய் எப்பன்னு வச்சுக்கோ. ஒரு அடி எத்த வந்து எத்திர மேல எத்திர மேல எத்திரியா போய் அடிச்சு தெரியுமா?
ஏய் குதிரா, ஏய் ஏய் வாழாத மடி குதிரா. ஏய் ఏ మా ఊరు నుంచి నత్త కూతుడనేవా చూసారా కూతు అడుగుతువా? ఏయ్
ஏய் பொறுமை.
లొల్లు మాట్లాడాలా?
ஆ
ఏమో నడిచిండవే తాయ నత్త పగచినారా?
ஏய் கோச்சுக்கூடாதுப்பா.
మా ఊరినే నా ఒకటిదా మూడేళ్ళు వరిగిలా
மூணு வருஷம் வரைக்கும் கொடுக்கலையாப்பா?
ఈ ఏడాది పాది వరియాది ఎత్తారని కందెత్తి పెట్టానే. లొల్లు మాట్లాడుతురే ఊరలో నాను మాయిటేది కోట తగ్గడి పోకూడదు.
ஆ
ఏ ఎగతాల పోకునికే
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
నట్టు కూతుడనేవే మిరటే నువ్వే
இல்லை பாரு, இல்லை ஒரு உட்கா ஒரு பக்கம் ஓரமா உட்காந்து.
లేకపోతే పులిసి గొంగాల నువ్వే.
சரி விடப்பா விடப்பா. தம்பி நல்ல மனுஷன், அருமையான மனுஷன்.
లేదు పెద్ద
பேசும்போது அந்த பெத்த இந்த பெத்தன்னு சொல்லிட்டு பெரிய பெத்த.
లేదు పెద్ద నీతో న్యాయం మాట్లాడు న్యాయం అడిగా.
என்னப்பா நான் இது கொடுக்குற?
అవా పెద్ద పెద్ద పెద్దది ప్లీజ్, ఆ పెద్ద ఆ పెద్దది ప్లీజ్.
ஆ சொல்லப்பா.
మా ఇటో సమాచారం
என்னப்பா சமாசாரம்?
మా ఇంటికి అది ఇరవై ఆయిరం వేసి పిరిచి పెట్ట
ஆ
ఓర్చి పురిచి పట్ట
யார் யாரை பிரிச்சு வச்சாங்க?
ఆడ కులుకులు పొట్టేటి పిరిచి పెట్టేది.
அட பிரிச்சு பிரிச்சு பிரிச்சப்பா. ஆ ஆ ஆ
దాని తెచ్చి మా ఇంటికి ఇరవై ఆయిరం
இருபது ஆயிரம். ஆ ஆ சரி.
వేసి పిరిచి పెట్ట
அந்த சவுண்டா.
పిరిచెత్తి పెట్ట
ஏ பிரிச்சுனா?
అత్త
ஆ அதுதான்.
ஆமா.
అది పెట్టేది ఏమన్నా ఏం పెట్టేది?
என்ன வச்சது?
అలిగిపోయి తక్కాలి పండ్లు, అలిగిపోయి కత్తిరికాయలు, వెండకాయలు, కొత్తిమీరాకు, కర్రాపాకు, ఈ ఇయ్యాకు, ఇదే దీంతో
தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய். சரி. ஆ ஆ ஆ ஆ எப்பா இதெல்லாம் கொண்டு வந்து வச்சதப்பா அடுத்த நாளுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது பொருள் எல்லாம்.
అరవై కిలో పది రూపాయలు ఇరవై రూపాయలు తీసి దాచి పెట్టేది.
அதுதான் வைக்க முடியும், அதான் வைக்க முடியும்.
మొగాడు வெளியில పోకుండా వచ్చాడు కదా, వచ్చి ఎండన మాలా ఎండన కొండ కష్టపడి కూడా వచ్చాడు కదా.
ஆ ஆ படிக்க பேச வச்சு. ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
కులుకులోడే తాగనట ఓ ఇరవై కోట్లను తీసి పెట్టేదానా? కులుకులోడే తాగుతుంది కదా.
தாகாசம் தாகாசம்.
ఇదెల్లా వచ్చి మీరు పెద్దలు న్యాయం అడిగితురా ఏటి పూకు పెద్దరా నువ్వు?
ஆ
அஞ்சு கோட்டை ஃப்ரிட்ஜில் வேணாம், கோட்டை இருபது கோட்டை.
ఎల్లన్నా
கேட்கும் போதெல்லாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில இந்த பெத்த பாரு இப்படி பேச்சு பேசுறியப்பா.
இல்ல நியாயம்னா நியாயம் இருக்குது இல்லைங்க.
எப்பா ஊரு நோம்புன்னா உன் உறமுறைகளாம் கூப்பிடவில்ல, உன் சமிதியெல்லாம் வந்திருப்பாங்களா?
లేదు అది మటు లేదు పెద్ద మీరు మచ్చి మనసులే
ஆ இப்ப பாரு நல்ல ஆ சொல்லப்பா.
நாங்களும் இங்கதான் உட்காந்து சாப்பிட்டு
పేషెంట్ నా న్యాయం పத்தி ఊరికి అక్కర్లేదు.
ரொம்ப பிரச்சனை கம்முனு இருக்குல்ல. ஆ அமைதியா இருப்பாங்க பாரு, அமைதியா இருப்பாங்க.
లేదంట నస మీరు భోజనం చేయి.
ஆ ஆ சொல்லப்பா. ஆ சொல்லு.
నా సమితి వాడు పండ పండగ ఇంటిమి మా సమితి వాడు వచ్చాలనేసి ఒక్కో ఒక కోటర్ ఎత్తింది.
சரி. ஆ ஒரே ஒரு குவார்டர் வாங்கி. ஆ
అతను పాతి తాయి కడి అర కట్టింగ్ పెట్టింది.
யாருக்காக?
సమితి వాడు.
వచ్చే వాడు వచ్చిన మనిషి కాలు కోట తాగుతారట.
ஆ பண்டத்து சரி,
అది నక్కుతారని మా ఇంటికి తెచ్చి ఇది తాగికాడ.
அந்த கோட்டை எடுத்து பொண்டாட்டி குடிச்சிடுது.
అది చాలా నాదా చెప్పగానే తాగికాడ.
சரி விடு, இன்னொன்னு வாங்கி கொண்டு வா.
ఉణత్తి మరి వరి వచ్చి అడిగావు కదా, అది కోటతో నాకు అరగట్టికి తాగికాడు కదా.
அவு அவு அவு
ఆయన నాయ మళ్ళీ మీరు వచ్చి అడగల ఏంటి మొట్ట పెత్తరా నువ్వు?
ஆ பெத்த பெத்தன்னு கிட்ட ராவடி பண்ணிடு.
సరే చాలాట.
ஆ சாலட்டா. சரி போ, ஓடி விடு, ஓடி விடு. ஓ ஓ.